ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் மீட்பு சூலூர் வட்டாட்சியர் நடவடிக்கை. சூலூரில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சாலை போட முடியாத இடத்தில் எதிரொலியாக சாலை ஆக்கிரமிப்பு மீட்டு சாலை அமைப்பதற்கான நடவடிக்கையை வருவாய்த்துறையினர் மேற்கொண்டனர். கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையம் பகுதியிலுள்ள நாகையின் தோட்டம் என்ற இடத்தில் கடந்த ஐந்து வருடங்களாக சாலை போட முடியாமல் இருந்து வந்தது. இதன் காரணமாக மழை மற்றும் குண்டும் குழியுமாக உள்ள சாலை காரணமாக மக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வந்தனர். சாலை வசதி வேண்டி தொடர்ந்து போராட்டம் செய்து வந்த மக்கள் கடந்த ஒரு வாரம் முன்பாக வீடுகளில் கருப்பு கொடி கட்டி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக இவர்களிடத்தில் வருவாய்த்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது தனிநபர் ஆக்கிரமிப்பு உரிய ஆவணங்கள் இல்லாவிட்டால் ஆக்கிரமிப்பை அகற்றி சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி அளித்தனர். இந்நிலையில் இன்று சூலூர் வட்டாட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் சர்வேயரை கொண்டு ஆக்கிரமிப்பு நிலங்களை அளந்து அரசுக்கு சொந்தமான நிலங்களை மீட்டு எடுத்தனர். ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்ட போது அப்பகுதியில் மக்கள் கூடியிருந்ததால் சற்று பரபரப்பு ஏற்பட்டது.